வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, எப்படி இருக்கீங்க? இது யூஎஸில் இருக்கக்கூடிய என்னோடய பேக்யார்டில் டெக்கில் வச்சுருக்கிற கருவேப்பிலை செடி. அதோட சர்ப்ரைஸ் என்னென்னா, ஒரு ஃபிக் ட்ரீ வச்சேன். அத்தி மரம் ஒன்று ஒரு கன்று வாங்கி வச்சு தண்ணி ஊற்றி எல்லாம் பண்ணோம். கடைசியில் 3-4 வருஷம் காய்க்கவே ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் இருக்கு பாருங்கள் சர்ப்ரைஸ். ஒரு 2 மாதம் இந்தியா போயிட்டு திரும்பி வர்றதுக்குள்ளே எக்கச்சக்கமாக காய்ச்சி தள்ளிடுச்சு. பயங்கர ஹாப்பி. பாருங்கள், நம்மளே வச்சு ஒரு கண்டை வச்சு விதையை போட்டு மரத்தை வச்சு அது கனி கொடுக்கும் பொழுது, காய் கொடுக்கும்பொழுது அந்த சுகமே வேறுங்க. இதோட ஃபுல் டீட்டெயில் வீடியோ இன்னொரு லிங்க்கு கீழே இருக்குது, பாருங்கள் அதை. இது வந்து என்னென்னா, அந்த அணில் பறவைகள் வந்து சாப்பிட்டு போயிடாமல் இருக்கிறதுக்காக கட்டி வச்சுருக்கோம். பாருங்க, நிறைய காய்ச்சிருக்கு பாருங்க. இது வந்து காயெல்லாம் கொஞ்சம் பிடுங்கிட்டு பழுக்க வச்சு சாப்பிட்டாச்சு. ஆர்கானிக், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சரிங்களா? பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதோட இன்னொரு வீடியோ கீழே லிங்க்கில் அனுப்பியிருக்கேன், பாருங்கள். நன்றி.